இன்றைய மன்னா சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு பதினோராவது வசனம். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு பதினொன்னு. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். தாவீது கேட்ட கேள்விகள் இந்த சங்கீதம் நாற்பத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது அநேக கேள்விகளை கேட்டிருக்கிறார். இந்த வசனத்துல கேட்கிறார், தன்னுடைய ஆத்மாவை பார்த்து கேட்கிறார், நீ ஏன் எனக்குள் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? ஏனென்றால் அந்த சமயத்துல தாவீதனுடைய ஆத்மா கலக்கத்திற்குள்ளாக கடந்து போனது. அந்த கலக்கத்திற்கு காரணம், கர்த்தரிடத்திலிருந்து எந்த ஒரு பதிலையும் பெறாமல் அவர் அநேக காலம் காத்திருக்க வேண்டியதா இருந்தது. அவர் ஆண்டவரை பார்த்து அவர் கேட்கிறார், எல்லாரும் கேட்கிறாங்க உன் தேவன் எங்கே என்று. என்னுடைய இரவும் பகலும் எனக்கு கண்ணீரே உணவாயிற்று. இப்படி பல கேள்விகளோடு இருக்கும்போது அவருடைய இருதயம் கலங்க ஆரம்பிக்கிறது. அந்த கலங்குகிற இருதயத்தை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தரை இன்னும் நான் துதிப்பேன். நம்முடைய வாழ்க்கையில விடை தெரியாத கேள்விகள் அநேகம் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நடைபெறுகிற காரியங்களுக்கு விடை தெரியாமல் இருக்கிறோம். ஏன் இப்படி நடக்கிறது? ஏன் நான் காத்திருக்க வேண்டும்? எவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டும்? ஏன் எனக்கு மாத்திரம் நடக்க மாட்டேங்குது? மற்றவங்களுக்கெல்லாம் ஜெபத்துக்கு பதில் வரும்போது எனக்கு மட்டும் ஏன் ஜெபத்துக்கு பதில் வர மாட்டேங்குது? இப்படி பல கேள்விகள் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்மளை தாக்குகிறது. அது நிமித்தம் நம்முடைய ஆத்மா கலங்குகிறது. ஆனா அந்த சமயத்துல நம்ம ஆத்மாவை பார்த்து சொல்ல வேண்டியது, என் தேவனாய கர்த்தரை நான் இன்னமும் துதிப்பேன், நீ இதை நிமித்தம் கலங்காதே. நம்முடைய ஆத்மாவுக்கு நாம் சொல்லும் பொழுது நமக்குள்ள அது பலனை கொண்டு வரும். இன்னைக்கு உங்க எல்லா கேள்விக்கும் கர்த்தரிடத்துல பதில் இருக்கு. ஒருவேளை இன்னும் உங்களுக்கு வெளிப்படுத்தப்படாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரை இன்னமும் துதியுங்கள். அவர் நிச்சயமும் நிச்சயமாய் நேர்த்தியாய் நம்மளை நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் உற்சாகப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிற. அநேகர் கேள்விகளோடு போயிட்டு இருக்காங்க. இந்த கேள்விகளின் நிமித்தம் அவங்க ஆத்மா கலங்குவதை அறிந்திருக்கிறீர். ஆனா எல்லா சோர்வுகளையும் கர்த்தர் நீக்குவீராக. உற்சாகமான ஆவி அவர்களை தாங்குவதாக. கர்த்தர் அற்புதத்தை நீர் செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நன்மைகள் உண்டாவதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வதியும், இன்னமும் துதிக்கிற கிருபைகளை எங்களுக்கு தாரும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.